Dravida Munnetra Kazhagam எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுதெல்லாம் விவசாயிகளுக்கு துன்பம் அளிக்கக்கூடிய திட்டத்தை தான் கொண்டு வராங்க. இப்போ கூட ஹைட்ரோ கார்பன் 20 இடத்துல அனுமதி கொடுக்கப்பட்டதாக பத்திரிகையில் செய்தி வந்தது. அதுக்கு சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இந்த துறையுடைய அமைச்சர், நிதி அமைச்சர் சொல்றார் எங்களுக்கு தெரியலன்னு. தெரியாத ஒரு அரசாங்கம் நடக்குமா? நடக்குங்களா? இது ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. ஏற்கனவே நம்முடைய விவசாயிகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் மீத்தேன் இந்த பகுதியில் வந்து விடும்னு அச்சத்தில் இருந்தாங்க. அதுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்ட அரசு திமுக அரசாங்கம். அதை தடுத்து நிறுத்தி பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சட்டம் கொண்டு வந்து விவசாயிகளை பாதுகாத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். மீண்டும் ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் பாதிக்கின்ற அளவுக்கு இந்த 20 இடத்துல ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை துவங்குவதற்கு இந்த அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற சியா கமிட்டி அனுமதி கொடுத்திருக்குது. அமைச்சர் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி இப்ப ரத்து செய்யணும்னு சொல்றாங்க. ரத்து செய்வதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு சொன்னால் அனுமதி கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்குல்ல, இருக்கும் இல்லைங்க? ரத்து செய்வதற்கு அதிகாரம் இருக்குன்னா அதை அனுமதி கொடுப்பதற்கும் இந்த அரசாங்கம் அதிகாரம் இருக்குது. ஆக இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுதான் இந்த திட்டத்தை அனுமதித்திருக்கின்றார்கள். இது விவசாயிகளுடைய விரோத அரசாக இந்த அரசு பார்க்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து.